ஸ்ரீ மாத்ரே நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால varahimatrimony.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா, உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டது, ஒவ்வொரு விரதத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன விரதம் இருந்தால் என்ன பலன்? இப்போ கார்த்திகை விரதம் இருந்தால் என்ன, சஷ்டி விரதம் இருந்தால் என்ன, இப்படி சிவராத்திரி விரதம், இப்படி நிறைய விரதங்கள் இருக்கே சார், இந்த ஒவ்வொரு விரதத்துக்கும் என்னென்ன பலன் அப்படின்னு ஒரு வீடியோ பதிவிடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதனால ஒவ்வொரு விரதத்துக்கும் என்னென்ன பலன், என்ன விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். விரதங்களுக்கான பலன், என்னென்ன விரதம் இருந்தால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறது தான் இதில் பார்க்க போகிறோம். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தால் சங்கடங்கள் நீங்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருந்தால் விக்னங்கள் நீங்கும். சிரவணம் அதாவது திருவோணம் விரதம் இருந்தால் குடும்ப ஒற்றுமை ஆனந்தம் பெருகும். வைகுண்ட ஏகாதசி விரதம் இருந்தால் வறுமை நீங்கும், செல்வம் கொளிக்கும். சஷ்டி விரதம் இருந்தால் எண்ணியது கிட்டும், புண்ணிய பலன் பெருகும். கார்த்திகை விரதம் இருந்தால், திருக்கார்த்திகை விரதம் இருந்தால் செல்வம், கல்வி, ஆயுள், நல்ல மனைவி, மக்கட்பேறு கிடைக்கும். கௌரி விரதம் இருந்தால் மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருந்தால் கன்னி பெண்கள் நல்ல கணவனை அடைவார்கள். திருமணமானவர்களுக்கு தம்பதிகள் ஒற்றுமை உண்டாகும், தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை பலம் ஏற்படும். பிரதோஷத்தன்று விரதம் இருந்தால், பிரதோஷ விரதம் இருந்தால் மன அமைதி, நீண்ட ஆயுளும் செல்வச் செழிப்பும் ஏற்படும். மகா சிவராத்திரி விரதம் இருந்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும், வாழ்வில் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். வைகாசி விசாக விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் உண்டாகும், குழந்தை பேர் கிடைக்கும். நவராத்திரி விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். கோகுலாஷ்டமி விரதம் இருந்தால் மனநலம், நீண்ட ஆயுள், செல்வமும் உண்டாகும். அமாவாசை என்று விரதம் இருந்தால் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்தது. பித்ருக்கள் தர்ப்பணம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். பௌர்ணமி என்று விரதம் இருந்தால் கஷ்டங்கள் விலகும். இது வந்து இந்த விரதங்களுக்கான சக்தி, விரதங்களுக்கான பலன். இந்த வீடியோ பார்த்த உங்க எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இது மற்றவங்களும் பயன்பெற இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க.
மறக்காம நம்முடைய Srividya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.